அரசு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமரை அநாகரிகமாக பேசவில்லை, மாறாக மாநிலங்களுக்கு இழைக்கப்படும் பாதிப்புகள் குறித்து பேசி வருவதாக அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் நடைபெற்ற திமுக அரசின் 2.5 ஆண்டு சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சியை திறந்து வைத்த பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
யாரும் அந்த மாதிரி அநாகரிகமாக இருக்குன்னா சொல்லலை. அவர் சொல்லும்போது மதிப்புக்குரிய இல்லை, அரசு இதால் அவர் அரசியல் பேசலை, அரசாங்கத்திற்கு ஏற்படுகிற பாதிப்பை சொல்லுகிறார். அரசாங்க விழாவில் இந்த அரசாங்கத்திற்கு ஏற்படுகிற பாதிப்பு நாம் கவனிக்கப்படாமல் விடுறோம். நான் உங்ககிட்ட கேட்குறேன், அவ்வளோ பெரிய புயல் வந்தது, ஏறத்தாழ 47 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த மாதிரி ஒரு புயல். அங்கே ஏன் நல்ல விஷயம் வந்ததுன்னா போதுங்கிறீங்க? 47 வருஷத்துக்கு முன்னாடி வந்த புயல், அதுக்கு எவ்வளவு மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் பணம் கொடுத்தது? இது இருங்க இருங்க, இதை வந்து அவர் அரசு விழாவில் கேட்காம வேற எங்கே கேட்க முடியும்? அதே மாதிரி தூத்துக்குடியில் எடுத்தீங்கன்னாக்க 150 வருஷத்துக்கு முன்னாடி வந்த மழை இப்போ வந்திருக்கு, அவ்வளவு பாதிப்பு. நாங்கள்லாம் போயிருந்தோம், ஒரு இடத்துல கூட தண்ணி நிற்காமல் இல்லை, எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்குது. அத்தனையும் வந்து நம்ம கவர்மெண்ட் தான், தமிழ்நாடு தான் பண்ணியிருக்கு. அதை சொல்லக்கூடாதுனாக்க அப்புறம் எங்கே தான் போய் சொல்ல சொல்கிறீங்க?